மாய சக்தியே இல்லாத கோழை ஜீவா திடீரென்று ஆந்திரத்தில் மிதந்தது எப்படி? வாங்க இந்த சுவாரஸ்யமான கதையை தொடர்ந்து கேட்கலாம்.
நீ சரியான ஆம்பளையா இருந்தா, உனக்கு உண்மையாவே மந்திர சக்தி இருக்குன்னா, என்னை பத்தி யாருக்கும் தெரியாத, இது வரைக்கும் நான் எந்த பொண்ணுகிட்டையும் சொல்லாத, எனக்கு மட்டுமே தெரிஞ்ச என்னோட ஒரு ரகசிய வீக்னஸ நீ கண்டுபிடிச்சு சொல்லு. அப்ப ஒத்துக்கிறேன் நீ மாஸ்டர்னோ ஆம்பளைனோ.
என்று ஸ்டூடெண்ட் மோனா அனைவரின் முன்னிலையிலும் ப்ரொஃபசர் ஜீவாவை பார்த்து ஒரு விபரீத சவால் விட அவமானத்தில் கூனி குறுகி போனான் ஜீவா. ஜீவா மேஜிக் சயின்ஸ் என்ற மந்திர கல்லூரியில் பணிபுரியும் 25 வயதான அழகிய யங் ப்ரொஃபசர். ஆனால் அவனுக்கு மற்ற ப்ரொஃபசர்களைப் போல் எந்த மாய சக்தியும் கிடையாது. இதனாலேயே அவனை அனைவரும் அவமானப்படுத்தி வந்தனர். மேலும் அந்த மேஜிக் சயின்ஸ் கல்லூரி பேரலல் யூனிவர்ஸ் என்று அழைக்கப்படும் பூமியைப் போலவே இருக்கும் வேறொரு கிரகத்தில் இருக்கிறது. இது நம் பூமியை தாண்டி பல லட்சம் கிலோமீட்டர் லைட் ஸ்பீட் தூரத்தில் இருக்கும் ஒரு விசித்திர கிரகம். அங்கு வானம் நீல நிறத்திற்கு பதிலாக பச்சை நிறத்திலும், காற்றில் மிதக்கும் படிக்கட்டுகளும் பறக்கும் கார்கள் என மொத்த உலகமும் விசித்திரமாகவே இருக்கும். மேலும் அங்கிருக்கும் மக்கள் அனைவரும் பார்க்க சாதாரண மனிதர்களை காட்டிலும் வினோதமாக பல மாயாஜால வித்தைகளை கற்று வைத்திருந்தனர். அது மட்டுமின்றி பூமியில் மனிதனுக்கு ஒரு வேலையை செய்ய ஒரு மணி நேரம் ஆகும் என்றால் இந்த மாய பேரலல் யூனிவர்ஸில் அதை வெறும் 10 நொடியில் செய்து முடிக்கும் அளவிற்கு அதிசய சக்திகள் கொண்டவர்களாகவே இருந்தனர். அந்த விசித்திர கிரகத்தில் ப்ரொஃபசர் ஜீவா தற்கொலை செய்து இறந்து போக, அதே சமயத்தில் பூமியிலும் ஏற்பட்ட ஒரு எரிமலை வெடிப்பில் இருந்த ரித்விக் என்னும் இளைஞனின் ஆன்மா ஒரு மர்ம காரணத்திற்காக ஜீவாவின் உடலில் குடியேறியது. அதனால் அந்த உலகில் மாயக்கலைகள் எதுவும் தெரியாமல் மாட்டிக்கொண்டான் ஜீவாவின் உடலில் இருக்கும் ரித்விக். மேலும் அங்கிருந்த அனைவரும் அவனை ஜீவா என்றே நினைக்க அவனும் ஜீவாவாகவே மாறினான். இதனாலேயே மாய சக்திகள் எதுவும் இல்லாத ஜீவாவை எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் ப்ரொஃபசராக இருக்க மறுத்தனர். இதை அறிந்து கொண்ட அந்த ஊரின் பிரசிடென்ட் மற்றும் அந்த கல்லூரி மாணவி மோனா ஜீவாவை வேண்டுமென்றே அவமானப்படுத்தி வம்பிழுத்தாள். அதனால் பயந்த ஜீவா அதிலிருந்து தப்பிக்க,
திரும்பவும் சொல்றேன், ஒட்டுமொத்த காலேஜ் பாத்ரூமையும் க்ளீன் பண்ணிட்டு வா. அதுதான் உனக்கு இருக்க ஒரே ஆப்ஷன். அதுக்கப்புறம் நான் உன்னை என் ஸ்டூடெண்டா ஏத்துக்கிறேன். அப்ப தெரியும் நான் எவ்வளவு பெரிய மாஸ்டர்னு
என்று அவளின் திமிரை அடக்கும் வகையில் அவளுக்கு பதில் சவால் விட்டான் ஜீவா. அதை பார்த்த மோனாவின் தோழி
சார், நீங்க பண்றது சரியில்லை. இது மட்டும் மோனாவோட அப்பாவுக்கு தெரிஞ்சா உங்களால இந்த காலேஜ்ல மட்டும் இல்ல, இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது.
என்று எச்சரித்தாள். மோனா 20 வயதான அழகிய இளம்பெண். அவளின் பஞ்சு போன்ற மேனிக்கும் அவளின் சுண்டி இழுக்கும் பார்வைக்கும் மயங்காத ஆண்களே இல்லை. மோனாவின் அப்பா அந்த சிட்டியின் பிரசிடென்ட் என்பதால் அவளை பார்த்து அந்த மந்திர கல்லூரியில் இருக்கும் அனைவரும் பயந்து நடுங்குவர். மோனா மிகவும் திமிர் பிடித்த பெண் என்று அனைவருக்குமே தெரிந்த நிலையில் இன்று ப்ரொஃபசர் ஜீவா மட்டும் அவளை தைரியமாக எதிர்கொண்டான்.
நீ சரியான ஆம்பளையா இருந்தா, உனக்கு உண்மையாவே மந்திர சக்தி இருக்குன்னா, என்னை பத்தி யாருக்கும் தெரியாத, இது வரைக்கும் நான் எந்த பொண்ணுகிட்டையும் சொல்லாத, எனக்கு மட்டுமே தெரிஞ்ச என்னோட ஒரு ரகசிய வீக்னஸ நீ கண்டுபிடிச்சு சொல்லு. அப்போ ஒத்துக்கிறேன் நீ மாஸ்டர்னோ ஆம்பளைனோ.
ஜீவா ஒரு கணம் மனதிற்குள் தயங்கியபடியே யோசித்தான்.
சரி, நான் இந்த சவாலுக்கு தயார். உன் சீக்ரெட்ஸ் என்ன? A to Z உன் ஜாதகத்தையே என்னால சொல்ல முடியும்.
என்னையே டாய்லெட் க்ளீன் பண்ண சொல்றியா? இரு, உன்னை இந்த ஒட்டு மொத்த காலேஜ் முன்னாடியும் அசிங்கப்படுத்துறேன்.
என்று கோபமாக கூறிச் சென்றாள் மோனா. மேலும் அவள் பணக்கார பெண் என்பதால் அவள் எப்படியோ அந்த சவாலை செய்ய மாட்டாள். தானும் மந்திர சக்திகளை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றே நினைத்தான் ஜீவா. ஆனால் ஜீவாவிற்கு தெரியாது அடுத்து அவனுக்கு ஒரு பேராபத்து காத்திருக்கிறது என்று. மறுநாள் காலை அவன் அந்த மேஜிக் ஸ்கூலிற்குள் நுழைந்த பொழுது அவனுக்கு அந்த அதிர்ச்சி காத்திருந்தது. காரணம், மோனாவின் தோழிகள் ஜீவாவை அடிக்க மோனாவின் பாடிகார்டு மமூத்தை அழைத்துக் கொண்டு வந்திருந்தார்கள். 10 அடி உயரத்தில் ஆஜானுபாகுவாக அதீத சக்திகள் கொண்டவன் தான் இந்த மமூத்.
யாருடா இங்க ப்ரொஃபசர் ஜீவா? நீயா நீயா நீயா?
அவனை பார்த்த அடுத்த நொடியே ஜீவாவின் மனதில் நடுக்கம் ஏற்பட்டது. ஏனென்றால் ஜீவாவிற்கு அவனை எதிர்க்கும் அளவிற்கு எந்த மந்திர சக்தியும் கிடையாது, தைரியமும் கிடையாது. ஜீவாவை பார்த்து முறைத்த மமூத்,
எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க மோனா மேடம் காலேஜ் பாத்ரூம கழுவ சொல்லுவ
என்று ஜீவாவை முறைக்க மமூத்தின் கண்களிலிருந்து மின்னல் போல் ஒரு வெளிச்சம் சடாரென ஜீவாவை தாக்க வர அதிலிருந்து லாவகமாக தப்பித்தான் ஜீவா. ஜீவாவை பார்த்து அனைத்து மாணவர்களும் ஏளனமாக சிரித்தனர்.
இந்த ஜீவா மாஸ்டர் இன்னைக்கு மமுத் கிட்ட அடி வாங்கியே சாக போறாரு.
ஆல்ரெடி ப்ரொஃபசர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வேற எந்த சக்தியும் இல்லாம தோத்துட்டாரு. இன்னையோட முடிஞ்சது ஜீவா சாரோட கதை
என்று அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் அனைவரும் ஜீவாவை பார்த்து கேலியாக பேசினார். மேலும் பெரும் கோபத்தில் இருந்த மமோத் ஜீவாவின் அருகே சென்று அவனின் சட்டையை பிடித்து தூக்க ஜீவா கதறியபடியே அவனின் கால்கள் 4 அடி உயரத்தில் அந்தரத்தில் மிதந்தன. அப்போது அவனை கோபமாக பார்த்த மமோத்,
எங்கிட்ட இருந்து தப்பிக்கிறியா? இப்ப எப்படி மிஸ் ஆகுறேன்னு பாப்போம்
என்று கூறி இம்முறை தன் கண்களில் இருந்து சுட்டெரிக்கும் நெருப்பை வீசி அவனை தாக்க முயல,
மமோத், அவனை விடு. நான் தான் இந்த சவாலை ஏத்துக்கிட்டேன். அவனை கீழே விடு மமோத்
என்று மோனா சொன்னவுடன் அவனை பொத்தென கீழே விட்டான் மமோத். அவ்வளவு நேரம் அந்தரத்தில் மமூத்தின் பிடியில் இருந்த ஜீவா சடாரென கீழே விழுந்தான். அவனிடம் நெருங்கிய மோனா,
இந்த சவாலை நான் செய்ய மாட்டேன்னு நினைச்சல, உன்னை எல்லாரும் முன்னாடியும் சக்தி இல்லாத வெத்து வேட்டு மாஸ்டர்னு ப்ரூவ் பண்றேன் பாரு
என்று கூறிய மோனா அனைவரின் முன்னிலையிலும் பேச ஆரம்பித்தாள்.
கைஸ், இவர் சொன்ன பாத்ரூம் கழுவுற சேலஞ்சை நான் செஞ்சுட்டேன். இப்போ நம்ம எல்லாரும் முன்னாடியும் the great professor மாயாஜால மாஸ்டர் ஜீவா தனக்கு உண்மையாவே சக்தி இருக்குன்னு ப்ரூவ் பண்ணணும். அது மட்டும் இல்லாம யாருக்குமே தெரியாத என்னோட ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கணும். இல்லனா இந்த மமூத் உன்னை இங்கேயே கொன்னு முடிச்சிருவான்
என்று கூற பயத்தில் நடுங்கி போனான் ஜீவா. ஏனென்றால் அவனுக்கு எந்த சக்தியும் இல்லை என்று அவனுக்கு நன்றாக தெரியும். மேலும் இதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று யோசித்த ஜீவா,
மோனா, எனக்கு ஒரு நாள் டைம் கொடு. என் சக்தியால நீ சொன்னதை நான் செஞ்சு காட்டுறேன்
என்று பதட்டத்துடன் தன் உயிரை காப்பாற்றி அதிலிருந்து தப்பிக்க காரணம் தேடினான் ஜீவா.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? Challenge is a challenge. ஒன்னும் தெரியாத நீ இந்த காலேஜையே ராணி மாதிரி கெத்தா இருந்த என்ன கேவலம் ஒரு பாத்ரூம் கழுவ வச்சுட்டு உனக்கு இன்னொரு நாள் வேற டைம் கேக்குதா? இன்னைக்கு தாண்டா உனக்கு கடைசி நாள். நீ இப்பவே ஏன் இந்த செகண்டே உன் சக்தியை நிரூபிக்கணும். இல்லனா மமோத்
என்று கோபத்தில் கூற வேகமாக வந்த மமோத் ஆக்ரோஷமாக தன் கையால் ஜீவாவை தூக்கி வீச அவன் மின்னல் வேகத்தில் 15 அடி தூரம் பறந்து போய் அந்த லைப்ரரியில் புத்தகங்களை அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் அலமாரி மீது பலமாக மோதி கீழே விழுந்தான். அப்போதுதான் யாரும் எதிர்பார்க்காத அந்த மாய சம்பவம் நடந்தது. திடீரென்று அவன் பின்னே இருந்த அந்த அலமாரியில் இருந்த பல புத்தகங்களுடன் சேர்ந்து அந்த டெஸ்டினி புக் என்ற மர்ம புத்தகமும் ஜீவாவின் மீது பட்டு விழுந்தது. மமூத் வீசியிருந்ததில் மயக்கத்தோடு இருந்த ஜீவாவிற்கு அவன் கண்முன்னே இருந்த அந்த டெஸ்டினி புக்கின் 52வது பக்கம் எதேச்சையாக திறக்க அதை பார்த்து ஒரு கணம் அதிர்ந்து போனான் ஜீவா. மறுபுறம் மோனாவோ,
கைஸ், நான் சொன்னல, ஒரு ஸ்டூடெண்டா நமக்கு இருக்கிற சக்தி கூட இவனுக்கு இல்ல. இவன் ஒரு வேஸ்ட். இதுக்கு மேல இவனை விட்டு வைக்க கூடாது. மமோத், இவனை இப்பவே முடிச்சிடு
என்று கூற மமூத் தன் மொத்த சக்திகளையும் திரட்டி தன் கண்களில் நெருப்போடு சேர்ந்து அந்த ராட்சத மின்னல் ஒளியை எழுப்பி ஜீவாவை தாக்க முயன்றான். அதுவரை கலக்கத்தோடு இருந்த ஜீவா அந்த மின்னல் ஒளி அவனை நோக்கி பாயும் அந்த சில வினாடிகளுக்கு முன்பு திடீரென்று தானாக அந்தரத்தில் பறந்தான். அதை சற்றும் எதிர்பார்க்காத அனைவரும் ஜீவாவை பார்த்து ஒரு கணம் அதிர்ந்து போனார்கள். ஏனென்றால் ஜீவாவிற்கு எந்த சக்தியும் இல்லை என்றே அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் திடீரென்று மேலே பறந்த ஜீவா மோனாவை பார்த்து கம்பீரமாக,
மோனா, நீ ஒரு நீர் பறவை சக்திய உனக்குள்ள ரகசியமா வச்சிருக்க. அது மட்டும் இல்லாம
என்று முதல் ரகசியத்தை கூற மோனாவின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. ஆனாலும் சுதாரித்துக் கொண்ட மோனா ஜீவாவை பார்த்து,
இது எல்லாருக்கும் தெரியும், என்ன பத்தி யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்லு
என்று மீண்டும் ஜீவாவை பார்த்து கேட்க அதற்கு ஒரு நொடி கூட யோசிக்காத ஜீவாவோ மெதுவாக கீழே இறங்கியவாறு மோனாவின் கண்களை கூர்மையாக பார்த்து,
காற்றுக்கும் உன் உடலுக்கும் ஒரு ரகசிய தொடர்பு இருக்கு மோனா. அது மட்டும் இல்லாம
என்று அவள் நண்பர்களுக்கும் ஏன் பெற்றோர்களுக்கும் கூட தெரியாத அவளுக்கு மட்டுமே தெரிந்த மோனாவின் ரகசிய வீக்னஸை அவளின் காதுகளில் சொன்ன அடுத்த நொடி,
நோ, இது சாத்தியமே இல்ல
என்று மோனா அதிர்ச்சியில் அந்த மேஜிக் கல்லூரியை அதிரும் அளவிற்கு அலற அதை சற்றும் எதிர்பார்க்காத அவளின் தோழிகளும் மமூத்தும் ஏன் அந்த மொத்த கூட்டமும் ஒரு கணம் அதிர்ச்சியில் ஸ்தம்பித்து போனது. மொத்த கல்லூரியும் அதிர்ந்து போகும் அளவிற்கு அங்கே என்ன நடந்தது? மோனா அலறும் அளவிற்கு ஜீவா அவள் காதில் சொன்ன யாருக்கும் தெரியாத அவளை பற்றிய ரகசிய வீக்னஸ் என்ன? திடீரென்று ஜீவா எப்படி அந்தரத்தில் பறந்தான்? அந்த டெஸ்டினி புக்கின் 52ஆம் பக்கத்தில் அவன் பார்த்த அந்த மர்மம் என்ன? ஜீவாவிற்கு உண்மையில் மந்திர சக்தி கிடைத்ததா? ஜீவாவின் உடலில் ரித்விக் சென்றதன் ரகசியம் என்ன? அந்த டெஸ்டினி புக்கின் ரகசியமும் அதனால் ஜீவாவின் வாழ்வில் அடுத்து நடக்கவிருக்கும் மாயாஜாலங்களும் என்ன என்ற இந்த பல சுவாரஸ்யங்களும் அதிசயங்களும் நிறைந்த இதுவரை கேள்விப்படாத மாய விசித்திர கதையை முழுவதுமாக தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து இலவசமாக கேளுங்கள். மாஸ்டர்.